வணக்கம், welcome to Paripoorna's Cookbook. நான் உங்கள் அன்னம்மாச்சி பேசுகிறேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, செட்டிநாடு மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 கிலோ மீன் சென்னகரை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டோம். சென்னகரை மீன் பொதுவாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு. குழம்புக்கு தேவையான பொருள்கள்: 10 பட்டை மிளகா, 3 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, ஒரு 10 சின்ன வெங்காயம், 10 வெள்ளைப்பூடு, 5 பச்சை மிளகா, 15 சின்ன வெங்காயம், 4 தக்காளி, ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி, தேவையான அளவு உப்பு, கடுகு 1 ஸ்பூன், அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு கருவேப்பிலை கொத்து, கொஞ்சம் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், நல்லெண்ணெய் தேவையான அளவு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி புளியும் உப்பும் ஊற வைக்கணும். எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காயவும் முதல்ல மிளகா, அடுத்து மல்லி, அடுத்து மிளகு, அடுத்து சோம்பு, அடுத்து சீரகம், அடுத்து வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கணும். இப்போ வறுத்தது ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். எடுத்து வச்ச வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயை நறுக்கிக்கணும். புளி உப்பை கரைச்சிக்கிட்டு அதில் எடுத்து வச்ச மஞ்சத்தூளையும் போட்டு கலந்துக்கணும். இப்போ எண்ணெயை ஊற்றி குழம்ப தாளிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகை போடுவோம்.
கடுகு வெடிக்கவும் வெந்தயத்தை போடணும். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அடுத்து தக்காளி. நல்லா தக்காளி வேகணும். தக்காளி இந்த அளவுக்கு மசிஞ்சோடனே இந்த மசாலாவை சேர்த்துக்கணும். இப்போ புளி தண்ணியை ஊற்றிக்குவோம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். பத்தலைன்னா அப்புறம் வேணா உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா குழம்பு வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்படி இந்த டயத்தில் மீனை ஒன்று ஒன்றா போடணும். இப்போ மீனை போட்டுட்டோம். போட்டு ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும் மீனை. இப்போ மீன் வெந்துருச்சு. இதில் கொத்தமல்லியை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதுதான். செட்டிநாடு மீன் குழம்பு ரெடி.